Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக SBO சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருமே பேங்க் அண்ட் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மெயிலும் அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்தது என்ன டாஸ்க் எஸ்பிஓவில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு SBO உறுப்பினர்களும் அவங்களுடைய டீம் லீடரை செலக்ட் பண்ணுறதுக்கு தான் ஒரு டாஸ்க் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது என்ன டீம் லீடர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது அடுத்து அப்கமிங்கில் வர எஸ்பிஓட டாஸ்க் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மானிட்டர் பண்ணுறதுக்கும் அந்த டீமை கைட் பண்ணுறதுக்கும் ஒரு சரியான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து தேவைப்படுறாங்க. அப்படிங்கிறதுனால ஏற்கனவே பிளாக் லெவல் டீம் லீடர் அப்படிங்கிற பொசிஷனுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தவங்க, இல்லை கம்மியான ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்தாலும் டீமை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற டோட்டல் 3 லேக் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதிலிருந்து டீம் லீடர்ஸ் அப்படிங்கிறவங்கள வந்து செலெக்ஷன் பண்ணுற ப்ராசஸ் தான் வந்து அடுத்து இருக்க போகுது. ஒரு 4-5 டேஸ்க்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆல்ரெடி SBO commanders அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. டீம் லீடர் அப்படிங்கிற பொசிஷனுக்கு வந்து இப்போது நம்ம வந்து யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருக்கிறோமோ அவங்க எல்லாருமே ஒவ்வொரு டீம் லீடர்ஸை வந்து செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு டாஸ்க்கு. அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதுக்கடுத்து எப்படியெல்லாம் ஒர்க்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே அஃபீஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே SBO notice போர்டை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதை பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.